தண்ணி இருக்கிறவங்க அனுமதி, படிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது.
நேற்று இரவு சுமார் ஒரு 7:15 மணி அளவில் இந்த படிப்பகத்திற்கு நூல்கள் வாசிப்பதற்காக நானும் என்னுடன் என்னுடைய நண்பர் இருதயராஜ் அவர்களும் இங்கே நூல் வாசிப்பதற்கு வந்தோம். அப்போது எங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னார்கள். அப்படி அனுமதி என்று சொன்னவர்கள் சீருடை எதுவும் அணியவில்லை. நீங்கள் யார் என்று கேட்பதற்கு நாங்கள் செக்யூரிட்டி என்றார்கள். மற்ற நபர்கள் யார் என்று கேட்டதற்கு ஒருவர் தூய்மை பணியாளர் என்று சொன்னார். அதன் பிறகு நான் வழக்கறிஞர், நான் நூல் வாசிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு என்னை வந்து கரகரவென்று இழுத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் சேரில் அமர வைத்து என்னை சிறைப்பிடித்து வைத்து எனக்கு வெளியே இருந்த என்னுடைய நண்பர் இருதயராஜ் அவர்களையும் வலுக்கட்டாயம் பிடித்து இழுத்ததில் அவருடைய கையில் இருந்த ஒரு ஆயுதத்தால் காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த காயத்தால் அவருடைய கையில் ரத்தம் ஏற்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் <clears throat> மாநகராட்சி ஆணையரிடமும் காவல்துறை அதிகாரிக்கும் புகார் கொடுத்துள்ளோம். இங்கே பொதுமக்களுக்கு இந்த நூலகங்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதி இருக்கா இல்லையாங்கிறதை வெளியில் எந்த விதமான நோட்டிஃபிகேஷனும் இல்லை. யாரெல்லாம் இந்த படிப்பகத்த வளாகத்தை பயன்படுத்த வேண்டும் இங்கே எந்த விதமான தெளிவான அறிவிப்பும் இல்லை. ஆனால் இங்கு உள்ள பாதுகாவலர் பணியில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அவர்கள் நான் மிலிட்டரியில் வேலை பார்க்கிறேன் அப்படின்னு என்று சொன்னார். அப்போ நீங்கள் யூனிஃபார்ம் போடவில்லை என்று கேட்டதற்கு அதன் பிறகு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் என்றால் நீ வந்து மோதி பாரிப்போம், நான் யூனிஃபார்ம் போட்டு வந்துட்டேன், நீ மோதி பாரு, நான் மிலிட்டரியில் இருந்திருக்கேன், உன்னை என்னன்னாலும் செய்ய முடியும் அப்படி என்று என்னிடம் தகாத வார்த்தைகளால் மிகவும் மரியாதை குறைவாக பேசினார். என்னை ஒரு மாற்றுத்திறனாளி என்று கூட பாராமல் தர தரம் என்று இழுத்தார். அதற்கான அனைத்து ஆதாரங்களும் இங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது. மேலும் அங்கே இருக்கக்கூடிய பயோமெட்ரிக் கேமராவிலும் அது பதிவாகி உள்ளது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய பூங்காக்கள் அனைத்தையும் சீராக பராமரித்து பொதுமக்கள் பயன்படுத்துமாறு அந்த மாநகராட்சி நிர்வாகம் செயல்பட வேண்டும். மேலும் அங்கே போதிய இருக்கைகளும் போதிய மின் விளக்குகளும் இல்லை. இரண்டு பூங்காக்கள் வந்து பூட்டிய நிலையிலே எப்போதும் உள்ளது, அது திறக்கப்படவில்லை. அதனால் இந்த நூலகத்திற்கு நூல் வாசிப்பு வந்த போது இங்கே இப்போது பணியில் இருக்கக்கூடிய இந்த செக்யூரிட்டி என்பவர் எங்களிடம் முறைகேடாக நடந்து கொண்டார். இதனால் நாம் மிகுந்த மன வருத்தத்தில் இருந்து வருகிறோம். மாநகராட்சி நிர்வாகமும் காவல்துறை அதிகாரிகளும் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நான் இளையவளவன், வழக்கறிஞர்.